என்னதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணியில இருந்தாலுமே திருமாவளவன் அப்படின்ற ஒரு நபர் மேல ஒரு தனிப்பட்ட மரியாதை எல்லாருக்குமே இருக்கும். எப்பொழுதெல்லாம் ஒரு விஷயம் பேசணுமோ அந்த நேரத்துல பேசக்கூடிய ஒருத்தரா இருந்தாரு. 2019 வரைக்கும் ஒரு அரசியல் கருத்து வைக்கணுமா, அரசாங்கத்துக்கு எதிராக ஏதாவது பேசணுமா, துணிச்சலா பேசுவாரு. ஆனா எப்ப 2019 அவங்க கூட கூட்டணி போனாரோ அப்ப இருந்து இப்ப வரைக்கும் மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் இன்னல்கள் ஏற்படுகிறதோ, மக்களுக்கு எப்பொழுதெல்லாம் துயரம் நிகழ்கிறதோ அப்போதெல்லாம் திமுக கூட கைகோர்த்து நின்று திமுகவுக்கு ஃபேவரா தான் பேசுவாரு. நீங்க எடுத்து பார்க்கலாம், சமீபத்துல எந்த விதமான கருத்துக்களுமே அவர் முன்வைக்கல. அப்படி சமீபத்துல ஒரு நபரை வந்து இவர் கட்சியின் தோழர்கள் தாக்குறாங்க. அந்த தாக்குனதுக்கு இவர் அதை மறுப்பு தெரிவிச்சு நாங்க இதற்காக தான் தாக்கணும், அதற்காக தான் தாக்கணும் அப்படின்னு ஒரு சப்ப காரணங்களை சொன்னது உண்மையிலேயே எல்லாரும் மனதிலுமே மிகப்பெரிய வருத்தத்தை அளிச்சிருக்கு. எல்லாருக்கும் திருமாவளவன் அவர்கள் மேல இருந்த மரியாதையை ஒரு படி கீழே இறக்கியிருக்கு. உண்மையிலேயே அந்த சம்பவத்துல என்ன நடந்தது, பாதிக்கப்பட்ட நபர் சொல்வது உண்மையா இல்ல திருமாவளவன் கட்சிக்காரர் சொல்வது உண்மையா என்பதை விரிவாக பார்ப்போம். எல்லாருமே பார்த்திருப்போம். ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு நியூஸ், திருமாவளவன் அவர்கள் கார்ல வந்துட்டு இருக்காரு. ஒரு 10 கார் வருது, முன்னாடி கார்ல அவர் வராரு, பின்னாடி எஸ்கார்டு வண்டி வருது. அந்த இடத்துல அந்த காணொலியில ஒரே ஒரு விஷயம் தான் பதிவாகுது. ஒருத்தர் ஒயிட் ஷர்ட் போட்டு அட்வொகேட் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்க ஒரு டூ வீலர்ல வராரு. அவர் இறங்கி போயிட்டு அந்த காரை நோக்கி போறாரு. போன உடனே அந்த கட்சிக்காரர்கள் எல்லாருமே அவர் அடிக்க பாயிறாங்க. அடிக்க பாஞ்சு அந்த வண்டியும் தள்ளி விடுறாங்க. தள்ளி விட்டுட்டு அந்த கார்ல இருந்த திருமாவளவன் வெளியில இறங்கவே இல்லை. உண்மையிலேயே உள்ளதான் அவர் இருந்தாரா அப்படின்னு எல்லாருமே யோசிக்க வச்சது. ஏன்னா வெளியிலேயே வரல. இந்த கட்சி தொண்டர்களும் காவல்துறையும் விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க. என்னடா எல்லாருக்குமே ஒரே குழப்பமா இருக்கு. ஆனா இந்த காணொலியில பதிவானது இவ்வளவுதான், அதுக்கு மேல எந்த இதுவும் பதிவாகல. உடனே அவர் என்ன பண்றாருன்னா, அவர் காவல்துறை இழுத்துட்டு போறாங்க. அவர் ஓடி பார் கவுன்சிலுக்குள்ள போறாரு. பார் கவுன்சில்ன்றது என்னது? வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு கமிட்டி தான் இந்த பார் கவுன்சில். அந்த பார் கவுன்சிலுக்குள்ள போறாரு. அவரை பின்தொடர்ந்து விரட்டி போய் VCK தோழர்கள் அடிக்க பாயிறாங்க, காவல்துறையும் அடிக்கிறாங்க, அவர் கூட வந்து எஸ்கார்ட். இது எல்லாருமே மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்துச்சு. பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சாரு. வெறும் கண்டனத்தை தெரிவிச்சிருந்தாருன்னா அவர் அரசியல் பண்றாருன்னு நம்ம சொல்லலாம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, அண்ணாமலை ஆகிய நானே சொல்றேன், திருமாவளவன் அவர் மேல வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய மதிப்பும் மரியாதையும் உண்டு. அவர் எல்லாருக்குமே தேவைப்படக்கூடிய ஒரு தலைவர் தான். ஆனா அவர் கட்சியில இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குதுன்றதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு வழக்கறிஞருக்கே இப்படிப்பட்ட நிகழ்வுனா அப்ப பொதுமக்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பாதிக்கப்பட்ட அந்த வழக்கறிஞரோட தம்பியும் சொல்றாரு, எங்க அண்ணனோட வண்டியை திருமாவளவன் கார் லைட்டா இடிச்சிருச்சு. உடனே அவர் போய் கேட்கிறாரு, என்னங்க இடிச்சிட்டீங்க அப்படின்னு. இந்த விஷயத்தை எப்படி அணுகியிருக்கலாம்? தம்பி தெரியாம நடந்துருச்சு, தெரியாம இடிச்சிட்டோம் அப்படின்னு. ஆனா இவங்க எல்லாருமே எப்படி பதில் சொல்லியிருக்காங்கன்னா, ஏய் உள்ள யார் இருக்கான்னு தெரியுமா, யார் இருக்கா தெரியுமா, அண்ணன் இருக்காரு, தலைவர் இருக்காரு, என்ன எதிர்த்து பேசுற அப்படின்னு அவரை ட்ரிகர் பண்றாங்க. அப்ப பாதிக்கப்பட்ட மனிதனுக்கு எப்படி இருக்கும்? என் வண்டியை நீங்க வந்து இடிச்சிட்டீங்க, நான் வந்து உடனே உங்கள்கிட்ட கேள்வி கேட்கிறேன், உடனே உள்ள யார் இருக்கான்னு தெரியுமா, போடா போடான்னு விரட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு நபர், அந்த காணொலியிலேயே தெரியும், போட்டிருக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர் போடக்கூடிய அந்த கோட் இருக்கு இல்லையா, அந்த கோட்டை கழட்டுறாரு. என்னன்னா அடிக்கிறதுக்கு. ஏன்னா நேர்மைவாதிகள்ல கோட்டோட அடிக்க மாட்டாங்க. கோட்டை கழட்டிட்டு இவர் அடிக்க பாயிறாரு. இவர் அடிச்சு என்னமோங்க இவர் மேல தப்பா அவர் மேல தப்பா அப்படின்ற இன்வெஸ்டிகேஷனுக்குலாம் முன்னாடி அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலுமே ஒரு மெச்சூர்டான ஒரு பொலிட்டிஷியனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? நீங்க ஒரு பொலிட்டிக்கல் லீடர்ல, ஒரு பார்ட்டி லீடர்ல என்ன பண்ணிருக்கணும்? தோழர்கள்லாம் பின்னாடி போங்க, தம்பி என்ன தம்பி உன் வண்டியில இடிச்சிருச்சா, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நீங்க போங்க தம்பி, முடிஞ்சு போச்சு.
ஆனா அவரோட தோழர்கள் வந்து அவரோட வண்டியை ஃபுல்லா தள்ளி விட்டு இவர் அடிச்சு தள்ளுறாங்க. இவர் உள்ள உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இதற்கு ஒரு மறுப்பு காணொலியும் போறாரு. அந்த காணொலியில் என்ன சொல்றாருன்னா, என் வண்டி அவர் மேல மோதவே இல்லை, அவர் திட்டமிட்டு என்னை நோக்கி வந்து பாய்ந்தாரு, அதனாலதான் என்னோட தோழர்கள் எல்லாருமே அடிச்சாங்க. அதோட நிறுத்தாம இன்னொரு இடத்துல மீட்டிங்ல பேசுறாரு, இவன் என்ன சாதி என்ன மதம்லாம் நாங்க பார்த்து அடிக்கல, முறைச்சா அடிச்சிட்டோம், அடிக்கணும்ல முறைச்சா அப்படின்னு பேசுறாரு. அப்ப இது வன்முறையை தூண்டக்கூடிய பேச்சு இல்லையா? ஒரு தலைவன் பேசக்கூடிய பேச்சா? அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது பலமுறை வன்முறையை தூண்டுகிறார், அதை தூண்டுகிறார், இதை தூண்டுகிறார்னு பேசியிருக்கீங்கல்ல. அப்ப இன்றைக்கு அண்ணன் திருமாவளவன் பேசிய கருத்து சரியா? ஒரு கட்சியின் தலைவர் நீங்க எப்படி நடந்திருக்கணும், எப்படிப்பட்ட கருத்துக்களை முன்வைக்கணும்? ஆமா நாங்க முறைச்சா அடிப்போன்ற துணியில நீங்க பேசுனீங்கன்னா உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய உங்களோட கேடர்ஸ் இருப்பாங்கல்ல, உங்க தொண்டர் படை என்ன பண்ணும்? நீங்க தானே சொல்லணும் அதை. இல்லப்பா இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நம்ம எல்லாருமே வந்து ஒரு பொதுவான அரசியல் வாழ்க்கையில இருக்கோம், நம்ம குறிப்பிட்டு நம்ம மேல ஒரு சாயம் பூசுறாங்க, அந்த சாயமும் இல்லை, நம்ம ஒரு பொதுவான தலைவராக உருவெடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நடந்துக்கிறதா தானே இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு வழக்கறிஞரங்க பார் கவுன்சிலுக்குள்ள போய் அடிக்கிறீங்க, உங்க காவல்துறை அடிக்குது. காவல்துறை அடிச்சிருந்தாலும் நீங்க வெளியில இறங்கி என்ன பண்ணிருக்கணும்? அவர் மேல கை வைக்காதீங்க. அந்த பையன் என்ன சொல்றாரு, உண்மையிலே இடிக்கலன்னே வச்சுப்போம், தெரியாம அவர் வந்து பிரச்சனை பண்ணாருனாலும் கூட சரி தம்பி இடிச்சிருச்சு நீங்க நினைக்கிறீங்களா, சரி தம்பி விட்டுருங்க, இதை பெருசுப்படுத்தாதீங்க போங்க. இவர் என்ன சொல்றாரு, என்னை நோக்கி நாங்க வந்தாரு, அவர் திட்டமிட்டே வந்தாரு, இந்த வீடியோ எடுத்தது வந்து அண்ணாமலையும் RSS சேர்ந்து எடுத்தாங்க அப்படிங்கிறாரு. எப்படிப்பட்ட ஒரு முதிர்ச்சியற்ற ஒரு பதில் பாருங்க இது. RSS அண்ணாமலையும் உங்களை தாக்குறதுக்கு இப்படி ஒரு ஸ்கிரிப்டை போட்டு ரெடி பண்ணி கொண்டு வந்திருப்பாங்களா? இதுல திமுக அரசு விஜய்க்கு ஆதரவா ஒரு கருத்து போட்டாலோ இல்ல அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு கருத்து பதிவு பண்ணாலோ கரூர் விஷயம் குறித்து பேசினாலோ உடனடியாக கைது பண்ணி ரிமாண்ட் பண்றீங்க. ஆனா இப்பேற்பட்ட நிகழ்வு நடந்திருக்கு, ஒரு வழக்கறிஞர் பாதிக்கப்பட்டிருக்காரு. இதுல வேடிக்கையிலும் வேடிக்கை என்னன்னா, திருமாவளவன் அவர் போறதே வந்து ஒரு போராட்டத்தில் பங்கேற்க போறாரு. எதுக்குன்னா ஒரு ஜட்ஜை அட்டாக் பண்ணிட்டாங்க, அது குறித்து வந்து இவர் வந்து நீதிமன்றத்துக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னு பேசுறதுக்காக போறாரு. ஆனா போற புக்கில் ஒரு வழக்கறிஞர் இந்த அடி அடிச்சுட்டு போறாங்க. வழக்கறிஞருங்க one of the superior powers அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கே இந்த நம்னா அப்ப பொதுமக்கள் எப்படி இருப்பான்? இப்ப திமுக அரசு வந்து இதை வேடிக்கை பார்க்குது, ஒரு கண்டனங்கள் தெரிவிக்கல, ஒரு வார்த்தை திருமாவளவன் குறித்து எதுவுமே பேசல. இல்ல முதலமைச்சர் கூட நெருங்கியவர் தானே, முதலமைச்சர் சொல்லலாம்ல, திருமாவளவன் இந்த மாதிரி பிரச்சனை பெருசாகுது, ஒரு மறுப்பு கடிதம் போடுங்க, இல்ல வந்து ஒரு அறிக்கை விடுங்க, எங்கேனும் அது போல நிகழ்வு நடந்திருந்தா நாங்க அதுக்கு பொறுப்பேற்கிறோம், மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லாம அதை விட்டுட்டு இவரை பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. காரணம் என்ன தெரியல, திருமாவளவன் எல்லா விஷயத்திலும் திமுக அரசுக்கு முட்டு கொடுப்பாரு. ஏன்னா திருமாவளவன்ற ஒருத்தரை வந்து ஒரு விஷயத்துக்குள்ள சுருக்க பார்ப்பாங்க. ஆனா அதை யாருமே ஏற்றுக்கொள்ளாம சரி ஓகே 2019 வரைக்கும் உங்க மேல மிகப்பெரிய மரியாதை வச்சிருந்தாங்க எல்லாருமே. ஆனா இன்றைக்கு அந்த மரியாதையை கொஞ்சம் கொஞ்சமா நீங்களே உடைச்சிட்டு இருக்கீங்க. ஒரு வழக்கறிஞருங்க கேட்டா சொல்றீங்க அந்த வண்டி அவர் வண்டி கிடையாது, வழக்கறிஞரே கிடையாது அவரு அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு. உங்க கட்சியில இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் ஒரு தொண்டர் சொன்னான்னா பரவாயில்ல, நீங்க கட்சியில இருக்கக்கூடிய உச்சபட்ச பதவியில இருக்கிறீங்க, தலைவரா இருக்கிறீங்க, நீங்களே இப்படி பேசும்போது உங்க தொண்டர்கள் அப்புறம் எப்படி பேசுவாங்க? உண்மையிலேயே நீங்க கொடுத்த காணொலியும் சரி, நீங்க கொடுத்த பேட்டியும் சரி அதிரி வளைவை ஏற்படுத்திருச்சு. ஆமா நாங்க முறைச்சா அடிப்போன்ற தொனியில நீங்க பேசுனது அது உங்க பதவிக்கு அழகல்ல, உங்க கட்சிக்கும் அழகல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிக்காரங்க என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நீங்க வேடிக்கை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து வன்முறை களமாக மாறிடும். எண்ணற்ற விஷயங்கள் நடந்திருக்கு தமிழ்நாட்டுல. திருப்புவனத்துல அஜித் குமார்ன்ற ஒரு இளைஞனை லாக்அப் டெத்து, அந்த பையன் குறித்து ஒரு கருத்து கூட தெரிவிக்கல திருமாவளவன். இதே இது அதிமுக இருந்திருந்தாலோ இல்ல பாஜக இருந்தாலோ காட்டமான அறிக்கை விடுறீங்கல்ல, காட்டமான கருத்துக்கள் வைக்கிறீங்கல்ல. ஆனா இது போன்ற விஷயங்களை நீங்க பேசாதது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏமாற்றமா இருக்கு, வருத்தத்தை கொடுக்குது. ஏன்னா அவங்க எப்பயுமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லான லீடர். இப்பயும் சொல்றோம், உங்களோட கருத்துக்கள் போல உங்கள் பேச்சுக்கள் போல இங்க பேசுறதுக்கு ஆட்கள் கம்மி தான். அவ்வளவு சிறந்த பேச்சாளர், நல்ல அரசியல் தெரிந்தவர், நல்ல முதிர்ச்சியான தலைவர். ஆனா இப்படி திமுகவுக்கு சப்போர்ட் பண்றேன் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி சொல்லி நாளடைவில் நீங்களே ஒரு மிகப்பெரிய களங்கத்தை உங்க மேல ஏற்படுத்திட்டே இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் எப்படி, அரசியல் களம் எப்படி இருக்கு. ஒரு செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி நம்ம சரியான பாதையில தான் போறோமா, நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களை மக்கள் பார்க்கறாங்களா இல்லையா. இன்னைக்கு டெக்னாலஜி அவ்வளவு வளர்ந்துருக்கு, எது ஒண்ணுனாலும் உடனடியாக மக்கள் கையில போய் சேர்ந்திருந்து நம்ம மாத்தி மாத்தி பேசுறோமா, உண்மையை பேசுறோமா, பொய்யை பேசுறோமா, எதற்கு குரல் கொடுக்கிறோம், எதற்கு மௌனமாக இருக்கிறோம், எதற்கு அறிக்கை விடுகிறோம், எதற்கு அறிக்கை விடவில்லை, இப்படி எண்ணற்ற விஷயங்களை மக்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க நேரடியாக. நீங்க மாத்தி மாத்தி பேச முடியாது முன்னாடி போல. இனி வரும் நாட்களில் தயவு செய்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உண்மைக்கு ஒரு குரல் கொடுக்க வேண்டும், நியாயத்தின் பக்கம் நிற்க வேண்டும், அநீதிகளுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சாட்டையாக சுழல வேண்டும் என்பது உங்கள் கட்சி தொண்டர்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது, உங்களை நேசிக்கக்கூடிய தமிழக மக்களின் எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. அதை மனசுல வச்சுக்கிட்டு இனிமேல் தயவு செய்து வேலை பாருங்க. இது போன்ற சின்ன சின்ன விஷயங்கள்ல போய் உங்க கட்சியையும் இழுத்து நீங்களும் போயிட்டு வேலை பார்த்துட்டு இருக்காதீங்க. அந்த பாதிக்கப்பட்ட வழக்கறிஞரை நேரடியாக போய் சந்திச்சு, தம்பி நடந்தது நடந்துருச்சு, இனிமேல் இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன், நீங்களும் கவனமா இருங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. அந்த வேலையை போய் தயவு செய்து பண்ணுங்கண்ணே. எனவே திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு முதலமைச்சர் பொதுவான முதலமைச்சர், இந்த ஆட்சி பொதுவான ஆட்சி அப்படின்றதை நிரூபிக்கும் வகையில் இந்த விஷயத்தில் உண்மையை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டும். அந்த பாதிக்கப்பட்ட வழக்கறிஞருக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும். அந்த வழக்கறிஞர்களை யாரெல்லாம் தாக்குனாங்களோ அவங்க எல்லார் மேலேயுமே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கருத்து பதிவு பண்ண எப்படிப்பட்ட நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அது போல காட்டமாக அடித்த அந்த வழக்கறிஞருக்கு ஏற்பட்ட வலியை போக்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.